ஐயா பழனிசாமி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரா? தன்னானே நானே நானா தன தன்னானே நானே நானே நானா, உன்னையே நீ எண்ணி பாரு, அதிமுகவை உசுரோட புதைக்க என்ன விட்ட வேற யாரு? சார், ஒரு மனுஷன் மிஸ்டேக்குன்றது ஒரு தடவை பண்ணுவேன், ரெண்டு தடவை பண்ணுவேன், ஒவ்வொரு முறையுமா பண்ணுவேன். அதுவும் எப்ப ஏற்பட்டாலும் ஐயா அமித்ஷா தப்பி தவறி சொல்லிட்டாரு, அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட போட்டு தபாச்சுக்கிட்டு இருந்தாங்க நோயில. இன்னைக்கு நாலாவது முறையா ஐயா அமித்ஷா அடிச்சு சொல்லியிருக்காரு, ஆட்சி ஜெயிச்சா அது கூட்டணி ஆட்சி தான், இதுல வேற எந்த மாற்றமும் எனக்கு கிடையாது. அவர் சொல்லிட்டார். ஐயா சொல்றதுதான் எல்லாமே அப்படின்னு ஏற்கனவே நம்ம எடப்பாடி ஐயாவும் எல்லாருக்கும் முன்னாடி, அவங்க கட்சி ஆளுகளுக்கு முன்னாடியே ஓப்பனா போட்டு உடைச்சிட்டார். அமித்ஷா சொல்றதுக்கு மறு வார்த்தை இங்க கிடையாது. அதாவது தோத்துட்டாங்கன்னு வைங்கள, ஒருவேளை தோத்துட்டாங்க, ஏன்னா ஜெயிப்போன்ற நம்பிக்கையில பயங்கரமா இருக்காங்க. தோத்துட்டா அவங்க வந்து பாசகவுக்கு அதிமுக அடிமை. ஒருவேளை ஜெயிச்சுட்டா அப்பையும் பாசகவுக்கு அதிமுக அடிமை. அதுதான் உண்மை. மம்மி கட்சிய டம்மி கட்சியாக்கி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க தேசிய அளவுல. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடை கோப்பி. ஐயா எடப்பாடியார் இங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்த்துவிட்டு டெல்லியில உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களா பைத்தியா சார்? இல்லைன்னா அவன் இப்படி பேசுவாங்களா சார்? ஐயா எடப்பாடியாரு ஒவ்வொரு முறையும் என்ன சொல்றாரு? அதிமுக தனி பெரும்பான்மையோட ஜெயிக்கும், அதிமுக தன்னோட தலைமையில ஆட்சி அமைக்கும். ஆனா இங்க வந்தவங்க அப்படித்தான் சொல்லிட்டு போனாங்க. இந்த படையப்பா காமெடி மாதிரிதான், தலைவர் இவர் தான், தலைமை இவர் தான், முதலமைச்சர் வேட்பாளரும் இவர் தான், ஆனா ஆட்சி மட்டும் அவரது கிடையாது, அவருக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, நாங்களும் உள்ளார வருவோம். அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டார்லப்பா. இதுக்கு முன்னாடி நாங்க எங்கெல்லாம் எப்படியெல்லாம் ஆட்சியை பிடிச்சோமோ அதே மாதிரிதான் நாங்க இங்க தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை பிடிப்போம். ஆனா பாசக வெளியில சொல்றது என்னமோ, பிரதான எதிரி திமுக தான், திமுகவை நாங்க அகற்றுவோம். ஆனா ஒரிஜினல் பிளான் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு தான்.
ஏன்னா பாசக முதல்ல எதிர்கட்சியா வரணும், அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா வரணும். அது எதிர்கட்சியா வர்றதுக்கு ஒரே இடைஞ்சலா இருக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டுல அதிமுக மட்டும்தான், திமுக இல்ல. அதனால அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல இருக்கிறவங்களை நாம வலிச்சு தொடச்சி எடுக்கணும். அதிமுகவை ஹார்பிக்கு போட்டு கிளீன் பண்றது எப்படி அப்படின்றத இப்ப தீவிர டிஸ்கஷனா வச்சிருக்காங்க. நயினார் அண்ணன் சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அப்புறம் ஏன் சட்டமன்ற தேர்தலுக்கு இவ்வளவு தூரம் அமித்ஷா இறங்கி வேலை பார்க்கிறாப்புல? சார் உண்மையில அவரோட சிந்தனை இப்ப முழுக்க முழுக்க பீகார்ல இருக்கான்னு தெரியல. அவங்க பூராமே வந்து சேலத்துலதான் குறியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த கோஷ்டியை நம்ம இப்ப என்ன செய்யலாம்? அதுக்காக இங்கிலீஷ்ல சொல்லிட்டாங்க, ஹிந்தியில சொல்லிட்டாங்க, தமிழ்லையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா மூணு லாங்குவேஜ்ல ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல முரண்பாடா வந்திருக்காங்க. அவன் நம்ம சொன்னது புரியாம ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன பண்றது சார்? அடிச்சு சொல்றாங்க சார். இன்னைக்கு முத கொண்டு if you win will you be a part of the government? Yes absolutely அப்படின்ற மாதிரி ஆமான்றாப்புல. இப்ப இதுக்கு என்ன முட்டு கொடுத்து ஐயா பழனிசாமி தூக்கி நிப்பாட்டுவாப்புலன்றது தெரியல. இதுக்கு வந்து அவரு உள்ள உண்மையில அவரோட நிலைமை ரொம்ப கஷ்டம் சார். உள்ளுக்குள்ள அவ்வளவு வேதனையை வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்ச மேனிக்கே இவங்க கூட இதுல வேற பிரச்சார பயணம் வேற, மூஞ்சிய தொங்க போடவும் முடியாது, கண்டுபிடிச்சு விட்டாங்க. அதுல மனுஷன் இவங்களை மேனேஜ் பண்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதுல அவர் மனநிலைமை யோசிச்சு பாருங்களேன், இவன் வேற என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா தெரியாத. அன்னைக்கு இத கூட்டணி பேசுற அன்னைக்கே எனக்கு தெரிஞ்ச அமித்ஷா ஐயா சொல்லி இருப்பார், இங்க பாரு நீ உன் பாட்டுக்கு உன் சைட்ல உருட்டிக்கிட்டு, ஆனா இதுதான் நான் இப்படித்தான் சொல்லுவேன், அதை எதிர்த்து நீ எங்கேயாச்சும் ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அத்தோட உன் கதை முடிஞ்சுச்சு சொல்லியிருந்திருக்கலாம் இல்லையா? ஐயா அமித்ஷா தமிழ்நா இவர் தமிழ்நாட்டுக்காக வந்து என்னென்னமோ வந்து இடைஞ்சல் பண்றாங்க, அதையெல்லாம் எதிர்த்து நீங்க கேள்வி கேட்க வேண்டாம் வேண்டாம். நீங்க அந்த அதுக்கான குரலையே நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல, அதான் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பாசகவன்னா கெட்ட கட்சியா, அந்த கட்சி எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கா அப்படின்னு நீங்க சொன்னப்பயே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க அதை பண்ண வேண்டாம், அதை நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனா உங்களை மட்டம் தட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஒண்ணும் இல்லை சார், முதலமைச்சர் வேட்பாளர் இவர் தான். என்ன கஷ்டம், நீங்க தான் பேசி முடிவு பண்ணிட்டீங்களே, அவர் தான் எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதிமுக தலைமை தாங்குன்னு சொன்னாரு, பழனிசாமி தலைமையில தான் தேர்தலை சந்திப்போம்னாரு, அவர் தான் முதலமைச்சர் சொல்ல வேண்டியதானே. அதிமுகலேருந்து ஒருத்தர் வருவார், ஏன் உங்க பேர் மறந்து வச்சேன்னா இல்ல நீங்க வேற யாரையாச்சும் எனக்கு இந்த பதவி மேல ஆசை இல்லை, ஐயா ராமதாஸ் சொல்லுவார்ல, எனக்கு பதவி மேல முதலமைச்சர் நாற்காலி, எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, நான் கடைசி வரைக்கும் கட்சியை வழி நடத்துறது மட்டும்தான் என் வேலை, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கீங்களா? பொதுச் செயலாளர் மட்டும்தான் நான், அரசாங்க பொறுப்புக்கு நான் வேற எந்த பொறுப்புக்கும் வர்றதா இல்லைன்னு முடிவு பண்றது அமித்ஷாட்ட ஏதாவது சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா என்ன? இல்லப்பா சொல்லிடு, எனக்கு அதுவும் புரியல, ஏன் அவரு இவர் பேரை சொல்ல மாட்டேன்றாப்புல? பிளான்ஸ் எல்லாம் இருக்கு சார். ஆனா அதிமுகல இருந்தா ஒருத்தர் அது வரைக்கும் ரொம்ப அவ்வளவு பெரிய மனசு இருக்கு அமித்ஷா ஐயாவுக்கு. அதிமுகல இருந்து ஒருத்தரை போடுவோம், என்னதான் இருந்தாலும் பொழைச்சு போகட்டும், அந்த அளவு கொண்டாந்து விட்டுருக்கா சார். ஏன் இதை வந்து பேசல அப்படின்றப்ப அதுக்கும் வந்து இங்க வார்த்தை இல்லை. இதுல கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறாங்களா? ஆனா சும்மா சொல்லக்கூடாது சார், ஐயா எடப்பாடிக்கு ஏத்த எசம நம்ம கூத்த பெருமாள் தான் ஐயா அமித்ஷா தான். அவரை தாண்டி இன்னொரு ஆளால ஐயா எட மோடியால கூட சமாளிக்க முடியாதுன்ற ஐயா எடப்பாடிய ஏதாச்சும் ஒண்ணு அழகா அந்த சிரிச்சு சிரிச்சு பேசி மயக்கிறதுல ஐயா எடப்பாடியாரு பயங்கரமான ஆளு. அப்படியே கொழுவி அவங்கள வந்து அட்ஜஸ்ட் நைஸ் பண்ணி பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அமித்ஷா கிட்ட அது நடக்கிற போல ஐயாவோட அந்த மயக்கம் தர்ற அந்த சிரிப்பு வந்து அமித்ஷாவை வந்து ஒண்ணும் பண்ண முடியாம போயிடுச்சு போல. விஸ்வாமித்திர மாதிரி நிக்கிறாப்புல. எடப்பாடியாரும் எவ்வளவோ மேனகா ரொம்ப மாதிரி மயக்க ட்ரை பண்ணியிருக்காரு. பட் ஆனா இங்க எதுவும் ஐயாவோட அழகு அங்கனுக்குள்ள வந்து எடுபடலை போல. ஐயா அந்த அளவு தான் சார் கொண்டு போயிருக்காங்க. என்ன சார் பண்ண சொல்றியா? இப்ப மத்ததை பத்தி இந்த கூட்டணி கட்சிகளை பத்தி பாமகவை பத்தி பேசியிருக்காரு, தவெகவை பத்தி பேசியிருக்காரு. தவெக கண்டிப்பா வருன்றாரு, கண்டிப்பா வருன்றாரு. அப்ப ஏற்கனவே ஏதோ ஒண்ணு வசமா உள்ளுக்குள்ள போய் மாட்டி இருக்கு, நம்பி எடுக்க முடியாத அளவுக்கு தப்பிச்சு ஓட முடியாத அளவுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க. பட் அப்படியே அவங்க வரலனாலும் அது வேற கதை. ஆனா இங்க கூட்டணின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. முதல்ல உங்களுக்கு அவங்க நீங்க மக்களுக்கு உண்மையா இருக்கிறத விட்டுருங்க சார், உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல உண்மையா இருந்துக்கங்க. சும்மாவா கேட்டார் ஐயா ஸ்டாலின், அதிமுகவை மீட்க வக்கில்லாதவர் தமிழ்நா தமிழ்நாட்டு மக்களை மீட்க போறாரா கேட்டாரு இல்ல. இப்ப அதே தானே அங்க அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு. நீங்க சொல்ற ஒரு விஷயத்துல கூட, அதாவது இந்த கூட்டணிக்கு வந்து என்ன கேட்பாங்கன்னா, நாங்க கொள்கை முறையில அதை வந்து நாங்க வந்து கூட்டணி வைக்கல, தேர்தலுக்கான தற்காலிக கூட்டணி, அதையாவது ஒழுங்கா ஃபாலோ பண்ணி. இது தேர்தல் விஷயமா தானே. இப்போ முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது கொள்கை ரீதியா கிடையாதுல்ல, சித்தாந்த ரீதியா கிடையாதுல்ல, தேர்தல் கூட்டணிக்கு அது வந்து இதுவாக தானே வச்சது. இப்ப அதே மாதிரி இந்த இதுக்கு கூட்டணி ஆட்சின்றது நல்லா சொல்றிய, தமிழ்நாட்டுல இது வரைக்கும் கூட்டணி ஆட்சின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. அது ஃபெயிலியர் ஃபார்முலா.
அது மூலியமா இங்க வரணும்னு நினைச்ச அத்தனை பேரும் இடம் தெரியாம வந்து எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க ஐயா, உங்க ஆளுகளை நிறைய பேர். ஒண்ணு இல்ல, அதிமுக நிர்வாக கூட்டணியில போயிட்டு இந்த முறை நம்ம ஜெயிச்சா கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷா சொன்ன அதே வார்த்தைய போய் சொல்லி பாருங்களே பார்ப்போம். இறங்கி ஒரு பூத் ஏஜென்ட் வேலை பார்க்கறாங்களான்னு பார்ப்போமே. அதை சொல்றதுக்கு தைரியம் இருக்கு. என்ன தைரியத்துல நீங்க இப்ப மக்களை சந்திக்க போறீங்க? ரத்து பண்ணிட்டு தான் போகணும். ஒண்ணு கூட்டணியை ரத்து பண்ணணும், இல்லாட்டி உங்க அரசியல் பயணத்தையே ரத்து பண்ணணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்றாப்புல சார். இதுக்கு யாரு இப்ப என்ன இதுல வேற ஒரு அண்ணாமலை அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாரு, அது பரவாயில்ல. ஆனா அமித்ஷா அண்ணாமலை அண்ணனை கம்பேர் பண்றப்ப அமித்ஷாயே எவ்வளவு பரவாயில்ல. தமிழ்நாட்டுல பாசக ஆட்சி தான் அண்ணாமலை அண்ணன். ஆனா அது அவரோட விருப்பம், அது வேற. ஆனா இங்க மாத்தி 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 உங்களுக்குள்ளேயே சார், நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை, மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகளை மாத்தலாம். உங்களுக்கு உள்ள கொடுத்த வாக்கு அப்படி என்னதான் பேசுறியா? ஓப்பனா சொல்லுங்களேன் ஐயா. ஒண்ணு இல்ல, உங்க இதை விட்டுட்டு, அதான் அந்த இருமாப்பை விட்டுட்டு, அந்த கௌரவத்தை விட்டுட்டு உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அத்தனை பேரும் முக்கியமான ஆளுகள்கிட்ட, டேய் என்னை இப்படித்தாண்டா மிரட்டி வச்சிருக்காங்க, என்னால எதுவும் பண்ண முடியலடா, அவங்கள நேரடியா எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை சூழ்நிலை கைதியா நான் இருக்கேன்டா. ஆனா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, கீழே அடிமட்டத்துல வேலை பார்க்காதீங்க அவங்களுக்காக, நம்ம தான் ஜெயிப்போம். நிக்கிற இடத்துல பூரா இவ்வளவு ஏன் பாசக அதிமுக கூட்டணி அது வந்து என்ன சொல்ல உடஞ்சிருச்சு அப்படின்னு கூட ஊருக்குள்ள போய் சொல்லிருங்க. ஏன்னா என்னைய மட்டும்தான் அவங்களால மிரட்ட முடியும், கட்சியில இருக்க உங்களை எல்லாம் மிரட்ட முடியாது சொல்லியிருக்க வேண்டியது தானே. அதையே சொல்லுங்க சார். உண்மையிலே இப்ப அதிமுக காரங்க ரொம்ப கன்ஃபியூஸா இருக்காங்க. மக்கள் யாருக்கு ஓட்டு போடணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா கொஞ்சம் குழம்பி இருக்க மக்களை இவங்க நீங்க குழம்பாதீங்க, ஏன் குழம்பி இருக்கிய, அங்க போடுங்க அப்படின்ற மாதிரிதான் அமித்ஷா. ஒண்ணு இல்லை சார், வெளியில கீழே இருக்கிறவங்களோட அவர் பேசுறதா அதிமுக காரங்க கீழே அடிமட்டத்துல இருக்கிறவங்க கேட்டா அவங்களோட நினைப்பை யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த ஆளு தலைவரையே மதிக்க மாட்டேன்றாப்புல. தோணுமா தோணாதா? கூட்டணி ஆட்சிதான். இங்கே இவர் அடிச்சு சொல்றாரு இல்லைன்ட்டு, அங்கே அவர் அதை மறுபடியும் வாங்கி போட்டு மிதிச்சு சொல்றாரு ஆமான்ட்டு. இதுல யார் சொல்றதை நாங்க நம்புறது? இதுல வேற தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப தெளிவா இருக்கு, தைரியமா இருக்கு. இப்ப இறங்கி போட்டி போட்டா கூட ஜெயிச்சிரும். உங்களுக்குள்ளேயே முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க சார். உங்க ரெண்டு பேர்ல யாரு உண்மையா சொல்ற முதல்ல அதை சொல்லுங்க. எங்களுக்கு சொல்ல வேணாம், உங்க கட்சிக்காரங்களுக்கு சொல்லுங்க.
இப்ப என்ன முட்டு? ஆனா அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். வந்தால், ஆனா தெளிவா இருக்காங்கன்ற வந்தால் வந்தா தானே பல பேருக்கு டவுட் வரும், ஏன்டா இதை போயிட்டு இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், முதல்ல அவங்க வரட்டும்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். பட் இருந்தாலும் அவங்க கான்பிடன்ட், அதான் வர்றாங்க வரலன்றது அடுத்த பிரச்சனை. ஆனா வந்தா அவங்க எவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க, நாங்க பாஸ் ஆக ஒண்ணும் இல்ல. அமித்ஷா ஐயா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி தலைமையில அவர் சொல்றதை மட்டும்தான் கேட்போம். அது சம்பந்தமா நீங்க எதுவா இருந்தாலும் பழனிசாமி கிட்ட பேசியங்க. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துக்கு பழனிசாமி ஐயா பாதி ஜெயிச்ச மாதிரி. ஆனா அங்க அவர் சொல்ற அது ஒரு சும்மா அங்க டம்மி பீஸ், அது சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நான் சொல்றதுதான் எல்லாம். அதுக்கேற்ற மாதிரிதான் ஐயா பழனிசாமி பண்ணியிருக்காரு. இனிமேலுக்கு உங்களை நம்பி உங்க கட்சிக்காரங்களை ஓட்டு போடுவாங்களா அப்படின்றத ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நீங்க உங்க பயணத்தை தொடருங்க. நன்றி.